டேய், மக்களுக்கு ஏதாவது யோசிச்சு நல்லது பண்ணுவீங்கன்னு உங்களை முதல்வராக்கி ஆட்சியில உட்கார வச்சா நீங்க என்ன பண்றீங்க? எந்த கட்சிக்காரனும் எந்த மீட்டிங்கும் போடக்கூடாது. அந்த மீட்டிங் அப்படி போட்டுட்டா இந்த பிரச்சனையை மட்டுமே காமிக்கிறது, பாஸ் கொடுக்க கூடாது, இந்த மாதிரி என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க. ஆம்புலன்ஸ் சொல்ல விட்டு பாக்குறீங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க. ஒண்ணு வேலைக்கு ஆகல அப்படின்னு தெரிஞ்ச உடனே நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்துல இருந்து கரெக்டா சினிமாவில பாக்குற மாதிரி ஒரு சீனை தூக்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னா, தமிழக மதுரை மாநாட்டுல ஒரு பையனை பவுன்சர்ஸ் தூக்கி போட்டாங்க. அது போட்டதை ஒரு ஸ்கெட்சா எடுத்து அதுல ஒரு பிளான் பண்ணிருக்காங்க பாருங்க. ஒரு அம்மாவை பிடிச்சிருக்காங்க. அந்த ஏரியால பக்கத்துல உள்ள ஒரு அம்மாவை பிடிச்சி, அது என் பையன் தான், என் பையன் தான் தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு மீடியால பேட்டி கொடுக்குறாங்க. இப்ப என்ன அடிபட்டுருச்சு, இது பண்றச்சு அப்படின்னு சொல்லி எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பாருங்க. அந்த பையன் போயிட்டு என்ன சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகத்துல போய் கேட்ட உடனே இல்ல நான் கிடையாது, அது வந்து எங்க அம்மா யாரும் தெரியாம பேசுறாங்க, என்னெல்லாம் யாருமே எதுவும் தொடலன்னு முன்னாடியே ஒரு வாக்குமூலத்தை பையன் கொடுத்துட்டாப்ல. என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அந்த ஃபேமிலிட்ட போய் மறுபடியும் அந்த அம்மா வந்து என் பிள்ளைக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பையன், அதாவது மாநாட்டுல போட்டிருந்த அதே சட்டையை தேடி பிடிச்சி எனக்கு அந்த சட்டை தான் வேணும்னு அந்த சட்டையை வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு, இந்த சட்டையில தான் நான் போனேன், நீங்க பாருங்க இந்த சட்டையில தான் நான் போனேன்னு 3 நாளா சட்டையை துவைக்காமலே அந்த பையன் சுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பையன் நான் முதல் வீடியோவை பார்த்த உடனே, அதான் அந்த அம்மா பேசுன முதல் வீடியோ பார்த்தோன்னே அந்த பையன் சொல்லிட்டான், ஏங்க அவங்க என் அம்மாவே கிடையாதுங்க, என் அம்மா வீட்டுல இருக்காங்க, அவங்க என் அம்மாவே கிடையாதுன்னு சொல்லி அந்த பையன் உளுந்த பையனோட அம்மாவே வந்து டைரக்டா மீடியால வந்து பேசிட்டாங்க. ஒண்ணும் இல்ல அப்படிங்கறத அவங்க முடிச்சிட்டாங்க. ஆனா இந்த திராவிட கும்பல் என்ன மாதிரி யோசிக்கிறாங்க பாருங்க. இதுல ஏதாவது நல்லது பண்றதுக்கு யோசிக்கிறா, ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு யோசிக்கீங்க, சரியா? ஓப்பனா தெரியுது. நீ எப்படா அந்த இவங்க வந்து இப்போ சொன்னதை எப்படி நீ டிஎம்கே காரங்க தான், எப்படி திமுக காரங்க தான் நீ எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கு. நம்ம பாருங்க, பையன் எங்க இருந்திருக்காப்ல பாருங்க, யாருக்கு சால்வ போறாருன்னு பாருங்க, வீட்டு காலண்டரை பாருங்க, ஃபுல்லா பாருங்க, முழுக்க முழுக்க டிஎம்கே கேங்கு. அந்த டிஎம்கே உள்ள ஏரியாக்கள் உள்ள யாராவது ஒருவேளை மேலிடத்துக்கு தெரியாம கீழே உள்ள, அதாவது இந்த கவுன்சிலர் ரேஞ்ச் அந்த ரேஞ்சில் இருப்பாங்க பாத்தீங்களா, பர்ஃபார்மன்ஸ் நான் போடுற மாதிரி இதை வச்சு வெயிட்டா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி பர்ஃபார்மன்ஸ் போட்டு தலைவர்கிட்ட பேர் வாங்குற மாதிரி அப்படின்னு சொல்லி முரட்டு சம்பவமா ஒண்ணு பண்ணிருக்காங்க. அதான் நடந்திருக்கு. தயவு செஞ்சு இந்த மூளையை வேற எதுக்காவது பயன்படுத்துங்க, ஏதாவது நல்லது பண்றதுக்கு பயன்படுத்துங்க. அதாவது செப்டிக் டேங்க் தோண்டி நாங்க குழி போட்டோம்னு சொல்லி 4.5 லட்சம் ரூபாய் எழுதி போட்டு என்ன பண்றீங்க, குழியே போடாம மேல அந்த மூடியை மட்டும் கவுத்து வச்சுட்டு பண்றீங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு பதிலா அட்லீஸ்ட் ஏதாவது கொஞ்சமாவது நல்லது பண்ற மாதிரி ஏதாவது யோசிச்சீங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கும்.